Welcome to Ammu's lifestyle. இது ஒரு முக்கியமான பதிவு. இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மகாளயபட்சம் எந்த நாளில் வருகிறது, எந்த தேதியில் வருகிறது, எத்தனை நாட்கள் நாம் தர்ப்பணம் செய்யணும், நாம் தர்ப்பணம் செய்வதால் நமக்கு என்ன பலன் கிடைக்கும் போன்ற அனைத்து தகவல்களும் இப்பதிவில் பார்ப்போம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். சூரியன் கன்னியாராசியில் புரட்டாசி மாதம் சஞ்சரிக்கும் போது நிகழும் தேய்பிறைக்கான மகாளயபட்சம் குறிக்கப்பட்டு பிதுர்களில் ஆசி ஆராதிப்பதற்கும் அவர்களில் செய்ய வேண்டிய தர்ப்பணம், பிரார்த்தனை ஆகியவற்றை சிரத்தையுடன் நிகழ்த்தும் நாட்கள் என்று சொல்லப்படுகிறது. இதன் மூலம் புரட்டாசி மாதம் அமாவாசை மகாளயபட்ச அமாவாசை என்று கூறப்படுகிறது. ஆவணி மாதம் பௌர்ணமிக்கு அடுத்த நாள் பிரதமை திதியிலிருந்து தொடங்கி புரட்டாசி அமாவாசை வரை வரும் நாட்கள்தான் மகாளயபட்சம் என்று சொல்கிறோம். நம் பிதர்கள் ஆசீர்வதித்த பின்னர்தான் அம்பாளே நம் வீட்டிற்கு வருவதாக ஐதீகம். இதன் மூலம் பிதர்களுக்கு பூஜையின் மகிமையை தெரிந்து கொள்ளலாம். முன்னோர்களுக்கான பதினைந்து நாட்கள் விரதம் இருந்து அந்தந்த நாட்களில் பிதுர் பூஜை செய்வதன் மூலம் நம் முன்னோர்களின் ஆசி நமக்கு கிடைக்கும். ஆவணி பௌர்ணமிக்கு மறுநாள் பிரதமையிலிருந்து தொடங்கி புரட்டாசி அமாவாசை வரை நீடிக்கும். புரட்டாசி அமாவாசை அன்று அன்னதானம் செய்தால் பதினான்கு ஆண்டுகள் பிதுர்தர்ப்பணம் செய்வதற்கான பலன் புண்ணியம் கிடைக்கும். பலரது ஜாதகத்தில் யோகங்கள் இருந்தாலும் கடன், நோய், கஷ்ட நஷ்டங்கள், குழந்தையின்மை, வேலையின்மை போன்ற சிக்கல்கள் இவற்றில் ஏதாவது ஒன்றில் துன்பப்படுபவர்கள் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்வதால் இந்த கஷ்டத்திலிருந்து விடுபடலாம். இந்த பதினைந்து நாட்களில் மகாளயபட்சத்தில் தர்ப்பணம் செய்வதால் பிதர்களுக்கு பிதர்கள் ஏற்றுக்கொள்வதாக சாஸ்திரங்கள் சொல்கிறது. இந்த பதினைந்து நாட்களில் செய்ய முடியாதவர்கள், வயதானவர்கள் மகாபரணி நட்சத்திரத்தன்றும் அமாவாசை அன்றும் தர்ப்பணம் செய்வதால் நல்ல பலன் கிடைக்கும். சூரியனும் சந்திரனும் ஒன்றாக இருக்கும் நாளாக அமாவாசை அன்று பிதர்களுக்கு பசியும் தாகமும் அதிகரிக்கும் என்று சாஸ்திரங்கள் கூறுகிறது. இந்த அமாவாசை திதியில் இறந்தவர்களின் பசியையும் தாகத்தையும் போக்குவதற்கு கருப்பியல் கலந்த தண்ணீரில் தர்ப்பணம் செய்வதால் இறந்தவர்கள் பசி தாகம் நீங்கும், அவர்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். ஆடி, புரட்டாசி, தை ஆகிய மூன்று அமாவாசை முன்னோருக்கு தர்ப்பணம் செய்த சிறந்த நாட்கள். மகாளயபட்சத்தில் பதினைந்து நாட்களில் தர்ப்பணத்தில் என்னென்ன பலன் நமக்கு கிடைக்கும் என்று பார்ப்போம். முதல் நாளுங்க எட்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி திங்கட்கிழமை பிரதம திதியில் நம்ம தர்ப்பணம் செய்வதனால செல்வம் பெருகும்.
பசியோடு இருப்பவர்களுக்கு உணவு வழங்கினால் நம்முடைய வறுமை நீங்கும். துவாதிசி சந்தான பாக்கியம் கிடைக்கும். திரியோதிசி நினைத்த காரியங்கள் நிறைவேறும். சதுர்த்தி திசையில் தர்ப்பணம் செஞ்சோன்னா எதிரிகள் தொல்லை இருக்காது. பஞ்சமி இதுதான் மிக மிக முக்கியமானது. மகாபரணி என்று சொல்லுவாங்க. வீடு, நிலம், பணம் என்று அனைத்து சம்பத்துகளும் கிடைக்கும். சஷ்டி திதி புகழ் கிடைக்கும். சப்தமி திதி அனைத்து பதவிகள் கிடைக்கும். அஷ்டமி திதி அறிவாற்றல் பெருகும். நவமி திதி நல்ல வாழ்க்கை துணை அமையும். தசமி திதி நினைத்தது நிறைவேறும். ஏகாதசி படிப்பு, விளையாட்டு மற்றும் அனைத்து கல் கலைகளும் வளர்ச்சி கூடும். திவாதிசி தங்கம் சேரும். திரியோதசி ஐஸ்வர்யம், தீர்க்காயுள், ஆரோக்கியம், பிள்ளைப்பேறு, விவசாயம் பெருகும். நல்ல புத்தி, பசு உள்ளிட்ட அனைத்து பொருளாதார நிலையும் உயரும். சதுர்தசி எதிர்கால சந்ததிகளின் நன்மை கிடைக்கும். அடுத்தது இருபத்தொன்னாம் தேதி மகாலய சர்வ அமாவாசை. மேலே சொன்ன அனைத்து பலன்களும் கிடைக்கும். இந்த நாட்களில் தர்ப்பணம் செய்தால் அனைத்து பலன்கள் கிட்டும். முடியாதவர்கள் அமாவாசை அன்று தர்ப்பணம் செய்வதால் மேலே சொன்ன முன்னோர்களின் பரிகா பரிபூர்ண ஆசைகள் பெறலாம். கர்ம வினை நீங்கும். செல்வம், புத்திரப்பாக்கியம், ஞானம், கல்வி, ஆயுள், ஆரோக்கியம் மற்றும் நற்கதி உண்டாகும். சுக சம்பத்துக்கள் போன்ற சிறப்பான பலன்கள் தர்ப்பணம் செய்வதால் நம் அடுத்த தலைமுறைக்கும் நன்மை கிடைக்கும். மனதார ஆசிகள் பெற்று கர்ம வினைகள் நீங்கி புண்ணியம் சேர்க்கலாம். இந்த பதினைந்து நாட்டில் அம்மா அப்பாவும் உறவினர்களை நினச்சி நம்ம தர்ப்பணம் செய்பவர்கள் செய்யக்கூடாதவைன்னு பார்த்தீங்கன்னா, தலைக்கு எண்ணெய் வச்சு குளிக்கக்கூடாது, எண்ணெய் வைக்கக்கூடாதாங்க, மாமிசம் உண்ணக்கூடாது. இது போன்ற தாய் தந்தையரை நினைத்து தர்ப்பணம் வழங்கிட்டு ஏழை எளிய மக்களுக்கு அன்னதானம் செய்வதால் மிக மிக சிறந்த பலனை தரும். இப்பதிவு மிகவும் பிடித்திருந்தால் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.